நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வந்து நம்ம வரலாற்றுல மிக முக்கியமான ஒரு நாயகனை பற்றி தான் வந்து நம்ம வந்து வீடியோ வந்து பார்க்க போகிறோம். அவருடைய நேம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அவருடைய நேம் வந்து பார்த்தீங்கன்னா மருதநாயகம். இந்த மருதநாயகம் என்ன பண்ணியிருக்காரு, ஏன் இவரை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படின்றதுக்கான மொத்த விஷயமே வந்து நம்ம வந்து இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். அது மட்டும் கிடையாது, இந்த மருதநாயகம் அப்படின்ற இந்த ஒரு வீரனை பற்றி எந்த ஒரு புக்ஸ் பாட புத்தகத்தில் எதுலையுமே வந்து இடம்பெறவே இல்லை. ஸோ அதனாலேயே வந்து இவரை வந்து மக்கள் தெரிஞ்சுக்கிறதுக்கான மெனக்கெடுதல் வந்து யாருமே கொடுக்கல அப்படின்னு தான் வந்து சொல்லி ஆகணும். ஏன்னா ஒரு வரலாற்றுல பிரிட்டிஷை எதிர்த்து போராடின மிகப்பெரிய ஒரு வீரன்ல வந்து இவர் ஒருத்தர். நம்ம எல்லாமே கட்டபொம்மன் பார்த்துருப்போம், பூலித்தேவன் பார்த்துருப்போம், மருது சகோதரர் பார்த்துருப்போம், இந்த மாதிரி நிறைய பேரை வந்து அவருடைய வரலாற்றுகள்லாம் நம்ம வந்து தெரிஞ்சு வச்சிருப்போம். ஆனால் இந்த மருதநாயகம் அவருடைய வரலாற்றை வந்து யாருமே வந்து தெரிஞ்சுக்கிறதுக்கு வந்து அவ்வளோ வந்து மெனக்கடலை அப்படின்றதான் உண்மை. ஆக்சுவலா இந்த மருதநாயகம்ன்றவர் வந்து அவருடைய பேர் வந்து எப்படி வெளியே வந்துச்சு, இவரை தெரிஞ்சுக்கணுன்ற ஆர்வம் எல்லாத்துக்கும் எப்போ வந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1997 டாக்டர் கமல்ஹாசன் அவர்கள் வந்து இந்த மருதநாயகம் அப்படின்றவருடைய கதையை வந்து நான் வந்து ஒரு வரலாற்று படமா வந்து எடுக்க போறேன் அப்படின்னு சொல்லும்போது திரையுலகமே வந்து ரொம்பவுமே ஒரு ஆச்சரியத்துல வந்து ஆழ்ந்துச்சு. ஏன்னா ஒரு உண்மை சம்பவத்தை தழுவி ஒரு படம் எடுக்க போறாரு அப்படின்றதுனால. அது மட்டும் கிடையாது, இந்த படத்தினுடைய பூஜைக்கு எலிசபெத் ராணி வந்து இங்க சென்னைக்கு வந்து இந்த படத்துக்கு வந்து பூஜை போட்டாங்க. இதுல என்ன ஒரு ஆச்சரியமான விஷயம்னா, அந்த எலிசபெத் ராணி வந்து அவங்க வந்து பிரிட்டிஷ். ஸோ அந்த பிரிட்டிஷை எதிர்த்தவர் தான் இந்த மருதநாயகம். இவர் எதிர்த்த ஒரு ஆளுடைய பட பூஜைக்கே போட அவங்க வர்றாங்க அப்படின்னா அப்ப இவர் மேல வந்து எந்த அளவுக்கு வந்து பிரிட்டிஷ்க்கு வந்து மரியாதை இருந்திருக்கு அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து பார்க்கணும். உண்மையிலேயே வந்து இந்த மருதநாயகம் பிரிட்டிஷுக்கு அவ்வளவு சாதகமா வேலை பார்த்த ஒரு ஆள் தான். அதுக்கப்புறம் தான் வந்து அவங்கள எதிர்த்தாரு. ஸோ இதுக்கு இடையில என்னென்ன நடந்துச்சு அப்படின்ற எல்லா விஷயங்களுமே வந்து நம்ம பார்க்க போறோம். அது மட்டும் கிடையாது, 1757 இருந்து 1763 வரைக்கும் 5 வருஷமா மதுரையில சிங்கம் மாதிரி உட்கார்ந்திருந்த ஆளு 5 வருஷமா பிரிட்டிஷ்னால உள்ளேயே கூட என்ட்ரி ஆக முடியல. ஸோ அந்த அளவுக்கு வந்து கம்பீரமா வந்து ஆட்சி செஞ்ச ஒரு ஆளு தான் இவரு. சூழ்ச்சியால இவர் வந்து கொல்லப்பட்டுட்டாரு. ஸோ அந்த விஷயத்தையும் இப்ப நம்ம இந்த வீடியோல வந்து பார்க்க போறோம். கண்டிப்பா இவருடைய வரலாற்றை வந்து தெரிஞ்சுக்கங்க. தெரிஞ்சுட்டு உங்களுடைய அடுத்த ஜென்ரேஷனுக்கு வந்து சொல்லுங்க, இப்படி ஒரு வீரர் இருந்தாரு, பிரிட்டிஷை வந்து இப்படி எதிர்த்து ஓட விட்டாரு, அவருடைய எல்லைக்குள் மதுரை எல்லைக்குள்ள கூட பிரிட்டிஷ் கால் வைக்க முடியாத அளவுக்கு வந்து ஒரு வீரன் வந்து பாத்துக்கிட்டாரு அப்படின்ற மாதிரி எல்லா விஷயங்களுமே வந்து இந்த வீடியோல இருக்கு. இது அனைத்துமே வந்து அடுத்த தலைமுறைக்கு நீங்க கொண்டு போய் சேர்க்கணும். அதுக்காக தான் வந்து இந்த வீடியோவே. ஓகே, இப்போ அவருடைய வரலாற்றை வந்து நம்ம பார்க்கலாம். இவரை வந்து இவ்வளவு பெரிய ஒரு அரசர் அப்படின்லாம் சொல்றீங்க, அப்ப உண்மையிலேயே இவர் வந்து அரச குடும்பத்துல பிறந்தவரா அப்படின்னு கேட்டா, இவர் உண்மையிலேயே வந்து அரச குடும்பத்திலாம் பிறக்கவே இல்லை. இவர் வந்து ராமநாதபுரம் மாவட்டத்துல இருக்கிற பனையூர் அப்படின்ற ஒரு கிராமத்துல தான் வந்து பிறந்திருக்காரு. அவர் பிறக்கும் போதே வந்து பாத்தீங்கன்னா ஒரு இந்து வெள்ளாளர் குடும்பத்துல தான் வந்து பிறக்கிறாரு. அவர் வந்து எல்லாருமே வந்து மருதநாயகம் வந்து முஸ்லீம் அப்படின்ற மாதிரி தான் சொல்லுவாங்க. ஆனா ஆக்சுவலா அவர் பிறப்பு வந்து ஒரு ஹிந்து சமயத்தை சார்ந்து தான் வந்து அவர் வந்து பிறக்கிறாரு. அவருடைய படிப்பு இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா அவருக்கு வந்து சரியா படிப்பு வரல. எதனால வரல அப்படின்றதுக்கான ஒரு ரீசன் சொல்றாங்க. எதனால வரல அப்படின்னு பாத்தீங்கன்னா, அவர் படிக்க சென்ற இடத்துல வந்து பாத்தீங்கன்னா ஒரு தீண்டாமை வந்து அந்த இடத்துல இருந்திருக்கு. ஸோ இப்போ உயர் குலத்துல இருக்க மாணவர்கள்லாம் மேலே உட்கார்ற மாதிரியும், தாழ்ந்த குலத்துல இருக்கவங்கலாம் கீழே உட்கார்ற மாதிரியும், அந்த மாதிரி எல்லாம் ஒரு சில விஷயங்கள்லாம் பார்க்கும்போது அவருக்கு வந்து இந்த படிப்பு மேல இருக்கிற ஆர்வம் வந்து ரொம்பவுமே வந்து குறைஞ்சிருச்சு. அது மட்டும் இல்ல, இந்த ஹிந்து மதத்து மேல இருக்கிற நம்பிக்கையும் வந்து அவருக்கு வந்து ரொம்பவுமே குறைஞ்சிருச்சு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா அவர் வந்து போர் பயிற்சியில வந்து அவருடைய ஆர்வத்தை வந்து செலுத்த ஆரம்பிச்சிட்டாரு. அவருக்கு வந்து ஈட்டி எறிதல், வர்மக்கலை, மூச்சு பயிற்சி, வளரி எறிதல், இந்த மாதிரி குதிரை ஏற்றம், இந்த மாதிரி எல்லா வித்தைகளுமே வந்து அவருக்கு வந்து அத்துப்படி. ஸோ அந்த அளவுக்கு வந்து பெர்ஃபெக்டா வந்து எல்லாத்தையுமே வந்து கத்துக்கிட்டு அந்த வயசுலயே ஒரு 12 வயசு 13 வயசுலேயே வந்து எல்லா கலைகளுமே கத்து வந்து பயங்கரமா இருந்தாரு. முக்கியமா சொல்லணும்னா அவருடைய மூச்சு பயிற்சி, அந்த மூச்சு பயிற்சி தான் வந்து அவர்களுடைய பெஸ்டான ஒண்ணுன்னு சொல்லுவாங்க. ஏன்னா அந்த காலகட்டத்துல பிரிட்டிஷா இருக்கட்டும், நம்ம இந்தியாவா இருக்கட்டும், எங்கேயுமே வந்து பாத்தீங்கன்னா அந்த அளவுக்கு வந்து மூச்சு பயிற்சி பண்ண ஒரு ஆள் வந்து இங்க யாருமே கிடையாது. அந்த மூச்சு பயிற்சினாலதான் அவருடைய இறுதி மரணத்தையே வந்து அவர் வந்து தள்ளி போட்டாரு. ஸோ அந்த அளவுக்கு வந்து அவர் டேலண்டானவர் தான் நம்ம மருதநாயகம். ஆக்சுவலா இவருடைய இயற்பெயர் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா முகமது யூசப். ஏன்னா அவர் இந்துவா பிறக்கும் போது அவருக்கு என்ன பேர் வச்சாங்க அப்படின்றது வந்து யாருக்குமே தெரியல. ஆனா அவர் வந்து அந்த தீண்டாமை, இந்த இந்து சமயத்துல இருக்க அந்த ஏற்றத்தாழ்வு இதெல்லாம் பார்த்துட்டு வந்து அவங்க மொத்த குடும்பம் வந்து முஸ்லீமுக்கு வந்து கன்வெர்ட் ஆயிட்டாங்க. ஸோ அதுக்கப்புறம் அவருடைய பேர் என்னன்னு பாத்தீங்கன்னா முகமது யூசப் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஏன்னா அவருடைய இயற்பெயர் என்ன அப்படின்றது வரலாற்று சான்றிலே கிடையாது. அவர் எந்த வருஷம் பிறந்தாருன்றதே பாத்தீங்கன்னா 1720ல இருந்து 1730க்குள்ளன்னு சொல்றாங்க. ஸோ அதுல எந்த வருஷம் அப்படின்ற விஷயம் வந்து இங்க யாருக்குமே தெரியாது. ஸோ அந்த காலகட்டத்தில் 720ல இருந்து 730க்குள்ள அந்த இடைப்பட்ட காலத்துல தான் வந்து நம்ம முகமது யூசப்ன்றவர் வந்து பிறந்திருக்காரு. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா அவர் வந்து ஏதாவது ஒரு போர் படையில சேர்ந்து நம்ம வந்து ஒரு மிகப்பெரிய சாதனை புரியணும் அப்படின்ற மாதிரியான ஒரு எண்ணம் வந்து அவருக்கு இருந்திருக்கு. ஏன்னா அவர் போர்க்கலைகள் அத்தனையுமே வந்து அத்துப்படியா வந்து கத்து வச்சிருந்தாரு. ஸோ அவருக்கு வந்து ஐடியா அப்போதைக்கு என்ன தோணுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, பாண்டிச்சேரியில இருந்த ஒரு பிரெஞ்சு படையில போய் வந்து அவர் வந்து ஒரு சாதாரண ஒரு சிப்பாயா போய் வந்து அந்த இடத்துல வந்து வேலைக்கு சேர்றாரு. வேலைக்கு சேர்ந்து அந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா ஜாக் வில்லா அப்படின்றவருடைய ஒரு பழக்கம் வந்து அவருக்கு வந்து ஏற்படுது. ஸோ அவருடைய நண்பரான பிறகு வந்து அங்க இருக்கிற அந்த குதிரை ஏற்றம், துப்பாக்கி சுடுதல், பீரங்கி வெடித்தல், இது மாதிரி எல்லா வித்தைகளுமே வந்து அவர் வந்து அந்த ஜாக் வில்லா மூலமா வந்து நம்மளுடைய முகமது யூசப் என்ற மருதநாயகம் அவர்கள் வந்து அந்த மொத்த வித்தைகளுமே வந்து கத்துக்கிறாரு. என்னதான் வந்து அந்த பிரெஞ்சு படையில இருந்து அவர் எல்லா வித்தையும் கத்துக்கிட்டாலும் அவர் கத்துக்கிட்டதுக்கான அந்த ஒரு மரியாதையும் அவருக்கான அந்த உயர் இடமும் வந்து அவருக்கு அந்த இடத்துல வந்து கிடைக்கவே இல்லை. ஸோ அதுவே வந்து அவருக்கு வந்து ரொம்ப மன உளைச்சல் ஆயிடுச்சு. ஸோ அதுக்கப்புறம் என்ன பண்ணலாம் அப்படின்ற மாதிரி யோசிச்சுட்டு தஞ்சாவூர்ல வந்து அப்போதைக்கு பிரதாப் சிங் அப்படின்றவர் வந்து ஆண்டுட்டு இருந்தாரு. ஸோ அவருக்கு கீழே உள்ள அந்த படையில போய் வந்து ஒரு படை வீரரா வந்து அந்த இடத்துல வந்து சேர்ந்துக்கிட்டாரு நம்ம மருதநாயகம். அந்த காலகட்டத்துல மொத்த இந்தியாவுமே யார் ஆண்டுட்டு இருந்தாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா ஆற்காடு நவாப் அப்படின்றவர் தான் வந்து ஆண்டுட்டு இருக்காரு. ஸோ இவருடைய காலகட்டத்துல தான் வந்து பிரிட்டிஷ் வந்து உள்ள வந்து என்ட்ரி ஆறாங்க. என்ன மாதிரி சொல்லி என்ட்ரி ஆறாங்கன்னா, எங்க ஊர்ல விளையிற பொருட்கள் எல்லாத்தையுமே வந்து நாங்க வந்து இந்த ஊர்ல வந்து சேல் பண்ணிக்கிறோம், அதுக்கு வந்து நாங்க வந்து உங்களுக்கான ஒரு வரியை வந்து கொடுத்துட்றோம் அப்படின்ற மாதிரி சொல்லி பிரிட்டிஷ்காரங்க வந்து இந்தியாக்குள்ள வந்து என்ட்ராறாங்க. ஸோ அப்ப இருந்த ஆற்காடு நவாப் வந்து மிகவுமே ஒரு சுயநலமான ஒரு முடிவு வந்து எடுக்கிறாரு. என்ன எடுக்கிறாருன்னு பாத்தீங்கன்னா, நீங்க எங்க ஊர்ல எங்க வேணா போய் என்ன பொருள் வேணா வித்துக்கங்க, அதை பத்தி எனக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. ஆனா எனக்கு மாசம் மாசம் நீங்க தர வேண்டிய அந்த வரி தொகையை மட்டும் எனக்கு வந்து சரியான முறையில வந்து நீங்க வந்து கொடுத்தே ஆகணும் அப்படின்ற மாதிரி போட்டு அவங்க ரெண்டு பேருக்குள்ளேயே வந்து ஒரு வரிக்கான ஒரு டாக்ஸ் அக்ரிமெண்ட் வந்து ரெண்டு பேத்துக்குள்ள போட்டுக்கிறாங்க. போக போக காலகட்டம் போக போக என்ன ஆகுதுன்னு பாத்தீங்கன்னா, அந்த பிரிட்டிஷினுடைய ஆதிக்கம் வந்து அதிகமாகி லாஸ்ட்ல வந்து பிரிட்டிஷ் தலைமை ஆயிடுச்சு. அவருக்கு கீழே வந்து நவாப் ஆயிட்டாங்க. ஸோ அந்த நவாப்பு கீழே தான் வந்து மற்ற சிற்றூர்கள்லாம் இருக்கிற மாதிரி தான் வந்து ஆயிடுச்சு. இந்த ஆற்காடு நவாப் மட்டும் அந்த ஆங்கிலேய கிழக்கிந்திய கம்பெனிக்கு வந்து ஒரு டாக்ஸ் அக்ரிமெண்ட் போட்டு ஒரு பர்மிஷன் கொடுக்கல அப்படின்னா நம்ம இந்தியாவுக்கு வந்து பிரிட்டிஷ்காரங்க உள்ளேயே வந்து வந்திருக்க மாட்டாங்க. நம்ம பிரிட்டிஷ்காரங்க உள்ள வந்ததுக்கு மிக முக்கிய காரணம் யாருன்னு பாத்தீங்கன்னா அந்த ஆற்காடு நவாப் தான். ஸோ இப்போ வந்து மொத்த இந்தியாவே வந்து பாத்தீங்கன்னா பிரிட்டிஷனுடைய கண்ட்ரோல்ல தான் இருக்கு. ஸோ அவங்களுடைய படையில போய் வந்து நம்மளுடைய மருதநாயகம் அவர்கள் வந்து உள்ள போய் சேரணும் அப்படின்ற மாதிரியான ஒரு ஆசை வருது. ஸோ அவங்களுடைய பிரிட்டிஷ் படையிலையும் போய் வந்து சேர்றாரு. அவருடைய திறமையை பார்த்து வேக வேகமா வந்து முன்னேறாரு. கிட்டத்தட்ட அவர் ஜாயின் பண்ண ஒரு 20 நாள் 25 நாள்லயே வந்து அந்த பிரிட்டிஷ் படையினுடைய போர் தளபதியாவே வந்து நம்ம முகமது யூசப் என்ற நம்மளுடைய மருதநாயகம் வந்து அந்த இடத்துல வந்து நியமிக்கப்படுறாரு. இதை பார்க்கும்போது வந்து உண்மையிலேயே அந்த பிரிட்டிஷ் அதிகாரிகள் எல்லாருமே வந்து மிரண்டு போறாங்க. அது மட்டும் கிடையாது, ஆற்காடு நவாபே வந்து மிரண்டு போயிட்டாரு. ஏன்னா இப்படி ஒரு வீரன் வந்து இப்படி இருக்க முடியுமா, ஜாயின் பண்ண ஒரு 20 நாள் 15 நாள்லயே வந்து ஒரு பிரிட்டிஷ் படைத்தளபதிக்கே வந்து படைக்கே வந்து ஒரு தளபதி ஆயிருக்காரு அப்படின்னா அவ எந்த அளவுக்கு வந்து அவனுடைய உழைப்பும் அவனுடைய அந்த வித்தைகளும் இருந்திருக்கும் அப்படின்ற மாதிரி வந்து எல்லாருமே வந்து டோட்டலா வந்து ஆச்சரியப்பட்டாங்க. அது மட்டும் கிடையாது, மிக முக்கியமான பலம் என்ன மருதநாயகத்துக்கு அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா, அவர் வந்து கொரில்லா வார் ஸ்ட்ராட்டஜி அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயத்தை வந்து ஃபாலோ பண்ணார். இந்த கொரில்லா வார் ஸ்ட்ராட்டஜி வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, நீங்க அவனுடைய எதிர்த்து படை வீரர்கள் வந்து உங்களை போரிட வராங்கல்ல, ஸோ அவங்ககிட்ட வந்து பகல்ல அந்த மாதிரிலாம் போரிடாம அவங்க எல்லாம் வந்து டென்ட் போட்டு நைட்டு தூங்கி இருப்பாங்க. ஸோ தூங்கின சமயம் பார்த்து மொத்தமா வந்து சரௌண்டிங் பண்ணி அந்த மொத்த படையுமே வந்து அப்படியே சின்ன பின்னமாக்கி அப்படியே வெட்டி கொன்னு ஒண்ணுமில்லாம ஆக்கிடுவாங்க. இதுக்கு பேர் தான் வந்து கொரில்லா வார் ஸ்ட்ராட்டஜி அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. இந்த ஸ்ட்ராட்டஜி வந்து அசோகர் காலத்திலேயே வந்து பயன்படுத்திருக்கு. ஆனா அப்ப அந்த இறப்பு விகிதம் வந்து ரொம்ப அதிகமா இருக்குன்றனால அசோகர் அதெல்லாம் பார்த்து இந்த போரே வேணாம் அப்படின்ற மாதிரிலாம் கூட முடிவு எடுத்திருக்காரு அப்படின்ற மாதிரிலாம் சொல்றாங்க. ஸோ அந்த 1700 காலகட்டங்கள்ல அந்த கொரில்லா வார் ஸ்ட்ராட்டஜியை வந்து பயன்படுத்தி மருதநாயகம் வந்து பல நாடுகளை வந்து கைப்பற்றி பிரிட்டிஷ் அவங்க ஆட்சியின் கீழே வந்து கொண்டு வந்து, அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா கர்நாடகாவை வந்து ஹைதர் அலின்றவர் தான் வந்து ஆட்சி பண்ணிட்டு இருந்தாரு. ஸோ அந்த கர்நாடகா ஆண்டுக்கு இருந்த ஹைதர் அலிக்கும் இங்க இருக்கிற அந்த பிரிட்டிஷ் படைக்கும் இடையே வந்து மோதல் வந்து ஏற்படுது. அப்ப அந்த பிரிட்டிஷினுடைய படை தளபதியா இருந்தது யாருன்னு பாத்தீங்கன்னா நம்ம முகமது யூசப் என்ற நம்மளுடைய மருதநாயகம் தான் இருக்காரு. ஸோ அவர் வந்து கர்நாடகாவினுடைய அந்த தலைமையை வச்சுக்கிட்டு இருந்த ஹைதர் அலியை எதிர்த்து வந்து போராடுறாரு. போரிட்டு அவரை வந்து 2 நாள் தான் அந்த மொத்தமே அந்த போர் நடந்திருக்கு. 2 நாள்ல அந்த ஹைதர் அலி மொத்த படையுமே வந்து அழிச்சு அவரை வந்து சரணடை செஞ்சிருக்காரு. இதை பார்த்தோன்னே வந்து பிரிட்டிஷ்காரங்க வந்து மிரண்டு இப்படி ஒரு வீரனா அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு வந்து கான் சாஹிப் அப்படின்ற ஒரு மிகப்பெரிய பட்டத்தை வந்து அவங்க வந்து வழங்கியிருக்காங்க. இது வரைக்கும் அந்த கான் சாஹிப்ன்ற பட்டத்தை வந்து யாருக்குமே வந்து வழங்கினது கிடையாது பிரிட்டிஷ் கவர்மெண்ட். முதல் முறையா நம்ம மருதநாயகத்துக்கு தான் வந்து அந்த கான் சாஹிப் அப்படின்ற ஒரு பட்டத்தை வந்து வழங்கினாங்க. அது மட்டும் கிடையாது, அங்க இருந்த ஒரு கிறிஸ்டின் பெண்மணியை மான்சா அவங்களுடைய பேரு. ஸோ அவரவே வந்து அவங்களவே வந்து லவ் பண்ணி அந்த அவங்களே வந்து கல்யாணமும் பண்ணிக்கிட்டாரு. அவங்களுக்கு வந்து சுல்தான் அப்படின்ற மகனும் வந்து பிறந்தான். இப்போ வரைக்கும் வரலாற்றுல அந்த சுல்தான்ற பையன் அவங்கள பத்தின டீட்டெயில்ஸ் எதுவுமே வந்து இப்போ வரைக்குமே கிடைக்கல. மருதநாயகத்தினுடைய வரலாற்று மட்டும்தான் வந்து செப்பேடுகள் அங்கங்க வந்து கிடைச்சிருக்கு. அந்த சுல்தான் அப்படின்றவர் என்ன ஆனாரு அப்படின்ற விஷயம் வந்து இப்போ வரைக்குமே வந்து யாருக்குமே வந்து தெரியல. அதுதான் உண்மை. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா மருதநாயகத்தினுடைய வாழ்க்கையில ஒரு மிக முக்கியமான வந்து ஒரு சம்பவம் ஒன்று நடக்குது. அது என்னன்னு பாத்தீங்கன்னா, அந்த காலகட்டத்துல மதுரையை ஆட்சி செஞ்சுக்கிட்டு இருந்த ஒரு பாளையக்காரர் வந்து அந்த நேரத்துல வந்து இறந்து போயிட்டாரு. ஸோ அதுக்கப்புறம் வந்து அந்த மதுரையை வந்து யார் ஆட்சி பண்ணிட்டு இருந்தாங்கன்னா அவங்களுடைய ஒய்ஃப் தான் வந்து ஆட்சி பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அதை தெரிஞ்சுக்கிட்டு பிரிட்டிஷ்காரவங்க என்ன பண்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா உடனே போய் மதுரையை வந்து அட்டாக் பண்றாங்க. ஏன்னா அங்க வந்து ஒரு லேடி தான் வந்து ஆட்சி பண்ணிட்டு இருக்காங்கன்றனால அவங்கள ஈஸியா வந்து பலவீனமாக்கி அவங்கள வந்து சரணடைய செஞ்சுட்டு இப்ப மதுரையை வந்து பிரிட்டிஷ்காரங்களே வந்து டேக் ஓவர் பண்ணிட்டாங்க. இப்ப அவங்களுக்கு என்ன வேணும் அப்படின்னா இந்த மதுரையை பக்காவா பாத்துக்கிட்டு நம்மளுக்கு வந்து வரி வசூல் செஞ்சு கொடுக்குற மாதிரி ஒரு திறமையான ஒரு வீரன் வந்து நம்மளுக்கு தேவை அப்படின்ற மாதிரி வந்து பிரிட்டிஷ் வந்து ஒரு முடிவு எடுக்கிறாங்க. அப்ப அவங்க யாரை செலக்ட் பண்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா மருதநாயகத்தை தான் வந்து செலக்ட் பண்றாங்க. செலக்ட் பண்ணி இந்த மதுரை பாளையத்தை வந்து நீயே வந்து ஆண்டுக்கோ, ஆண்டுட்டு ஆனா எங்களுக்கு வந்து கரெக்டான வரி வந்து வசூல் பண்ணி எங்களுக்கு வந்து கொடுத்துரு அப்படின்ற மாதிரி வந்து பிரிட்டிஷ்காரவங்க வந்து மருதநாயகத்திட்ட வந்து ஒரு டீல் போட்டிருக்காங்க. அது மட்டும் கிடையாது, அந்த மதுரையின் கீழே இருக்கிற திண்டுக்கல், தேனி, தஞ்சாவூர் ஆகிய இடங்கள்ல அங்கேயும் நீ வந்து வசூல் செஞ்சு வந்து எங்களுக்கு வந்து கொடுத்துரு அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயத்தையும் வந்து கமிட் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் கிடையாது, கிட்டத்தட்ட 3 லட்சம் வந்து வரி வசூல் செஞ்சு வந்து அப்போ வந்து கொடுத்திருக்காரு. அந்த காலகட்டத்துல வந்து 3 லட்சம்ன்றது எவ்வளவு பெரிய அமௌண்ட்ன்றது நீங்க நினைச்சு பாத்துங்க. அந்த காலகட்டத்திலே வந்து 3 லட்ச ரூபா வரைக்கும் வரி வசூல் செஞ்சு பிரிட்டிஷ்காரங்களுக்கு கொடுத்த ஒரே ஆள் யாருன்னு பாத்தீங்கன்னா மருதநாயகம். அவர் வந்து அவர் கீழே இருக்கிற அந்த சின்ன சின்ன திண்டுக்கல், தேனி, தஞ்சாவூர், மதுரை இந்த மாதிரி எல்லா இடத்துலயுமே வந்து வரி வசூல் செஞ்சுட்டு இருக்கும்போது அதுல ஒரே ஒரு ஆள் மட்டும் நான் வந்து உனக்கு வரி செலுத்த முடியாது அப்படின்ற மாதிரி கர்ஜிக்கிறாரு. அவர் யாருன்னு பாத்தீங்கன்னா அவர் தான் வந்து பூலித்தேவன். ஸோ இவர் வந்து நான் கண்டிப்பா வந்து வரி வந்து செலுத்த முடியாது, இது என்னுடைய தேசம், நான் சம்பாதிக்கிறேன், நான் செலவு பண்றேன், நான் யாருக்கும் தரணும்னு அவசியம் கிடையாது அப்படின்ற மாதிரி வந்து சொல்றாரு. ஸோ இதனால பூலித்தேவனுக்கும் அங்க வந்து மதுரையை ஆண்டுகிட்டு இருந்த மருதநாயகத்துக்கும் இடையே வந்து போர் ஏற்படுது. ஸோ அந்த போர்ல வந்து பாத்தீங்கன்னா வந்து மருதநாயகம் வந்து தோத்து போயிடுறாரு. மருதநாயகம் தோத்த முதல் போர் எதுன்னு பாத்தீங்கன்னா பூலித்தேவன் கூட தான். பூலித்தேவன் வந்து இது வரைக்கும் வந்து அவ்வளவு பெரிய ஒரு வெற்றியை வந்து அவர் வந்து கொண்டாடினதே கிடையாது. ஸோ அந்த அளவுக்கு வந்து ஒரு பெரிய வெற்றி வந்து பூலித்தேவனுக்கு வந்து கிடைச்சிருந்துச்சு. அந்த பூலித்தேவன் என்ன பண்றாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா மருதநாயகத்தையும் அவருடைய படையையும் மொத்தமே கொண்டு போய் சிறையில வச்சு ரொம்பவுமே வந்து டார்ச்சர்லாம் பண்றாங்க. அவருடைய படை வீரர்கள் எல்லாத்தையுமே வந்து அந்த இடத்துல வந்து கொல்றாங்க. ஸோ அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா மருதநாயகத்தையும் வந்து ரொம்ப டார்ச்சர் பண்றாங்க. அதுக்கப்புறம் வந்து மருதநாயகம் அங்கிருந்து ஒரு வழியா தப்பிச்சு திரும்ப வந்து மதுரைக்கே வந்து திரும்ப வந்து அவனுடைய ஆட்சியை வந்து பண்ணலாம் அப்படின்ற மாதிரி முடிவு எடுத்து திரும்ப வந்து பண்ணிட்டு இருக்காரு. ஆனா அதுக்கப்புறம் இரண்டாவது முறை என்ன பண்றாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஏன்னா முதல் முறை வந்து நம்ம வந்து புலித்தேவனுடைய போர்ல வந்து நம்ம வந்து தோத்துட்டோம். ஸோ அது வந்து அது அவருக்கு வந்து மருதநாயகத்துக்கு வந்து ரொம்பவுமே வந்து ஒரு அசிங்கமா இருக்கு, ஒரு வருத்தத்தை வந்து தெரிவிக்குது. ஏன்னா நம்ம வந்து இவ்வளவு பெரிய ஒரு வீரன், நமக்கு இவ்வளவு கலைகள் எல்லாமே தெரியும், ஆனா அந்த எதிர் நாட்டுக்காரர் நம்மளோட ஒரு சின்ன நாட்டுக்காரன் தான், அவன்கிட்ட போய் நம்ம வந்து தோத்து போயிட்டோமே அப்படின்ற ஒரு விஷயம் வந்து அவருக்கு வந்து ரொம்பவுமே வந்து மருதநாயகத்துக்கு வந்து ஒரு மன உளைச்சல் ஆகுது. ஸோ அதுக்கப்புறம் வந்து திரும்பவுமே வந்து அவர் வந்து போர் எடுத்து போறாரு. திரும்ப போர் எடுத்து போய் என்ன நடக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா, அந்த போர் நடக்கிறதுக்கு முன்னாடி தான் அவருக்கு வந்து ஒரு யோசனை வருது. ஏன்னா அவருடைய படையும் அவருடைய படைபலத்தையும் இதெல்லாம் பார்த்து வந்து மருதநாயகத்துக்கு வந்து ஒரு பயம் ஏற்படுது. ஸோ அதனால வந்து மருதநாயகன் என்ன பண்றாரு அப்படின்னா வந்து அந்த கொரில்லா வார் ஸ்ட்ராட்டஜி, அதாவது எல்லாம் தூங்கிட்டு இருக்கும்போது அந்த அட்டாக் பண்ணுவாங்கல்ல, ஸோ அதை பின்பற்றலாம் அப்படின்னு சொல்லிட்டு நைட் ஆன பிறகு எல்லாரும் தூங்கிட்டு இருக்கும்போது வந்து அட்டாக் பண்ணி பூலித்தேவனை வந்து தோற்கடிச்சிடறாரு. இப்படி தோற்கடிக்கப்பட்ட பூலித்தேவன் வந்து பாத்தீங்கன்னா சில ஆண்டுகள், ஒரு 2-3 ஆண்டுகளுக்கு அப்புறம் பிரிட்டிஷ்காரவங்களால வந்து தூக்கிலிடப்படுறாங்க. மருதநாயகம் யாரு கூட முத முத தோத்தாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா புலித்தேவன் கூட மட்டும்தான் இது வரைக்கும் வந்து போர்ல வந்து தோத்துருக்காரு. அது இல்லாம இது வரைக்கும் அவர் கண்ட எந்த போர்லயுமே வந்து வந்து அவர் வந்து வெற்றி வாகை மட்டும்தான் சூடியிருக்காரு. இது வரைக்கும் வந்து அவர் தோல்வியே வந்து அவர் வந்து சந்திச்சதே கிடையாது. பூலித்தேவனவே வந்து ஜெயிச்சிட்டாரு, இவர் வந்து பூலித்தேவனே வந்து ஒழிச்சிட்டாரு அப்படின்றதுனால மருதநாயகத்து மேல ரொம்பவுமே வந்து பிரிட்டிஷுக்கு வந்து ஒரு மரியாதை ஏற்படுது. என்னதான் வந்து அவர் வந்து ஒரு தமிழ்நாட்டிலே பிறந்திருந்தாலும் தமிழ் மண்ணிலே வந்து வசிச்சிருந்தாலும் நம்ம பிரிட்டிஷ்க்கு வந்து இவ்வளவு விசுவாசமா இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு மென்மேலும் சன்மானங்கள் எல்லாமே வந்து கொடுத்துக்கிட்டே இருக்காங்க. இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா அந்த ஆற்காடு நவாப்புக்கு வந்து ஒரு மாதிரியான எரிச்சலே வந்து ஏற்படுது. ஏன்னா இவன் சாதாரண ஒரு விவசாய குடும்பத்துல இருந்து வந்த ஒரு பையன், இவன் வந்து பிரிட்டிஷ் கிட்ட வந்து இவ்வளவு ஒரு நல்ல பேர் வாங்குறானே அப்படின்ற மாதிரியான ஒரு கடுப்புல வந்து என்ன பண்றாரு அப்படின்னா அதை வசூல் பண்ணி இவர் தான் வந்து அந்த வரியெல்லாம் கொண்டு போய் நவாப்கிட்ட கொடுப்பாரு. ஸோ நவாப் கொண்டு போய் பிரிட்டிஷ்ட வந்து கொடுப்பாரு. ஸோ இப்போ நவாப் என்ன சொல்றாங்கன்னா, இது வரைக்கும் நீ 3 லட்சம் 4 லட்சம் வந்து வரி வசூல் செஞ்சு கொடுத்துட்டு இருக்க, அது வந்து இனிமேல் பத்தாது, எனக்கு 8 லட்ச ரூபா வரைக்கும் நீ வந்து வரி வசூல் செஞ்சு கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி நவாப் வந்து நம்ம மருதநாயகத்துக்கு வந்து ஆர்டர் போடுறாரு. ஸோ மருதநாயகம் அதை எதுவுமே வந்து பெரிய விஷயமா எடுத்துக்கல. ஸோ அவங்க சொன்னது மாதிரியே வந்து கிட்டத்தட்ட 8.5 லட்ச ரூபா வரைக்கும் வசூல் பண்ணி வந்து வரியை வந்து கொடுக்குறாரு. இப்பயும் சொல்றேன், 8.5 லட்சம் வந்து அந்த காலத்துல எவ்வளவு பெரிய அமௌண்ட், கிட்டத்தட்ட 80 கோடி கிட்ட வரும். அந்த அவ்வளவு பெரிய அமௌண்ட் வந்து வசூல் பண்ணி வரியா வந்து நவாப் கிட்ட வந்து கொடுக்குறாரு. ஸோ நவாப்புக்கு இப்ப என்ன பிரச்சனை அப்படின்னா, என்ன வேலை சொன்னாலுமே ஈஸியா செஞ்சிடறான், செஞ்சுட்டு வந்து பிரிட்டிஷ் கிட்ட வந்து நல்ல பேர் வாங்கிடுறான், நம்மளால பண்ண முடியலையே அப்படின்னு சொல்லிட்டு இவர் வந்து வெறுப்பேற்றணும், இவனை எப்படியாவது அழிக்கணுன்ற மாதிரி ஒரு பிளான்ல என்ன சொல்றாரு அப்படின்னா, இந்த மதுரை மீனாட்சி அம்மன் கோவில் இருக்குல்ல, அந்த கோவிலை வந்து இடிச்சு தரமாட்டமாக்கு, அந்த கோவில் மேல நான் வந்து ஒரு மசூதி கட்ட போறேன், ஸோ அதுக்கான வேலைகளை வந்து நீ வந்து பாரு அப்படின்ற மாதிரி வந்து ஒரு ஆற்காடு நவாப் வந்து ஒரு அறிக்கையை வந்து விடுறாரு. ஸோ இதை பார்த்தோன்னே வந்து மருதநாயகத்துக்கு வந்து ரொம்பவுமே வந்து டென்ஷன் ஆயிடுது. ஏன்னா இது வரைக்கும் நீ வரி வசூல் பண்ண சொன்னீங்க, அதெல்லாம் கரெக்டாக தான், ஆனா ஒரு கோயிலை இடிக்கிறதுன்றது அவங்களுடைய நம்பிக்கை எடுக்கிறதுக்கு வந்து சமம். ஏன்னா ஒரு மத ரீதியாவோ தனி மனிதனுடைய சுதந்திரத்தையே பாதிக்கிற மாதிரி எந்த விஷயத்தையுமே வந்து நான் பண்ண மாட்டேன், அதனால இந்த விஷயம் வந்து பண்ண முடியாது அப்படின்ற மாதிரி வந்து நவாப் கிட்ட வந்து மருதநாயகம் வந்து சொல்றாரு. ஆனா இதை வந்து நவாப் வந்து ஏத்துக்கிறவே மாட்டாரு. ஏன்னா நான் சொன்னா நீ செஞ்சுதான் ஆகணும் அப்படின்னு. ஆனா வந்து மருதநாயகம் இல்ல, என்னால முடியவே முடியாது அப்படின்றாரு. அதுக்கப்புறம் வந்து நவாப் என்ன பண்றாருன்னா பிரிட்டிஷ் கிட்ட போய் கம்ப்ளைண்ட் பண்றாரு. இந்த மாதிரி அவன் வந்து எனக்கு கீழே தான் இருக்கான், ஆனா நான் சொன்னாலே கேட்க மாட்டான் அப்படின்ற மாதிரி வந்து நவாப் போய் பிரிட்டிஷ் கிட்ட வந்து கம்ப்ளைண்ட் பண்றாங்க. உடனே பிரிட்டிஷ் வந்து மருதநாயகத்துக்கு வந்து ஒரு அந்த ஓலைன்னு சொல்லுவாங்களா அது மாதிரி வந்து ஒன்று அனுப்புறாங்க. அதுல என்ன போட்டிருக்கு அப்படின்னா, நீ வந்து நவாப் வந்து எனக்கு கீழே இருக்கான், அவனுக்கு கீழே வந்து நீ இருக்க, சோ நவாப் என்ன சொல்றாலும் நீ செஞ்சுதான் ஆகணும், அதனால அவர் சொன்ன மாதிரி செய்யு, அப்படி செய்ய உனக்கு விருப்பமே இல்லைன்னாலும் பரவாயில்ல, இப்ப என்னோட ஆர்டர், நீ வந்து மதுரை மீனாட்சி அம்மன் கோவிலை இடிச்சுட்டு அந்த மேல வந்து நீ மசூதி கட்டித்தான் ஆகணும் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இதை வந்து மருதநாயகத்தினால வந்து ஏத்துக்கவே முடியல, என்னால முடியவே முடியாது, நான் வந்து நவாபு கீழே இல்லை, உங்க பிரிட்டிஷும் கீழே இல்லை, நான் வந்து இனிமேல் மதுரையை நானே தனியா வந்து ஆண்டுகிறேன், உங்களை எதிர்த்து தான் வந்து இந்த மக்களுக்கு வந்து அந்த ஒரு கடவுள் நம்பிக்கையையும் அந்த சுதந்திரத்தையும் வந்து நான் பெற்றுத்தர முடியும் அப்படின்னா கண்டிப்பா வந்து நான் உங்களுக்கு வந்து பெற்றுத்தருவேன். அவங்களுடைய தனி மனித சுதந்திரத்துல வந்து நான் எப்பயுமே தலையிட மாட்டேன். நீங்க என்ன எனக்கு ஆர்டர் போடுறது, இனிமேல் மதுரைக்கு வந்து நான் தான் வந்து ராஜா, ஸோ நீங்க யாரும் வந்து எனக்கு ஆர்டர் போட வேணாம் அப்படின்ற மாதிரி வந்து ரிட்டர்ன் வந்து ஒரு ஓலை வந்து அனுப்பிச்சிட்டாரு. ஓலையை அனுப்புனது மட்டும் கிடையாது, அன்னைக்கே வந்து பாத்தீங்கன்னா அந்த மதுரையில இருந்த அந்த பிரிட்டிஷ் கொடியை வந்து கீழே இறக்கிட்டு அதுக்கு அடுத்த செகண்டே வந்து அவருடைய கொடியான அந்த மஞ்சள் நிற கொடியை வந்து ஏத்துறாரு. இது வந்து பிரிட்டிஷுக்கு வந்து ரொம்பவுமே வந்து ஒரு வெறுப்பை வந்து ஏற்படுத்துது. ஸோ அவங்க வந்து என்ன பண்றாங்க அப்படின்னா, ஒழுங்கா வந்து நீ வந்து எங்க கிட்ட வந்து சரணடைஞ்சிரு, இல்லைன்னா உனக்கு வந்து நான் வந்து உன்னை வந்து சரணடை செய்வோம், இல்லைன்னா உன்னை வந்து அழிச்சிருவோம், அந்த உன்னுடைய படைகள் மதுரையவே வந்து ஒண்ணு நம்ம அழிச்சிருவோம் அப்படின்ற மாதிரி வந்து ஒரு போர் அறிக்கையை வந்து விடுறாங்க. ஸோ அதெல்லாம் வந்து எந்த விதத்திலையுமே வந்து மருதநாயகத்தை வந்து பாதிக்கவே இல்லை. ஸோ போர் தானே, வாங்க பாத்துக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாரு. அந்த மொத்த பிரிட்டிஷ் படையுமே வந்து மதுரையினுடைய அவுட்டர்ல வந்து நின்றுகிட்டு இருக்கு. ஸோ இங்க மருதநாயகம் படைக்கும் அந்த பிரிட்டிஷ் படைக்கும் இடையில மிகப்பெரிய வந்து போர் ஏற்படுது. ஸோ இந்த போர் வந்து பாத்தீங்கன்னா 7 நாள் வந்து இந்த போர் நடக்குது. ஸோ 7 நாளுடைய இறுதியில பாத்தீங்கன்னா மருதநாயகம் அவர்கள் தான் வந்து இந்த போர்ல வந்து வென்றுட்டாரு. இதை வென்றோனே வந்து மதுரை மக்கள் எல்லாமே வந்து மகிழ்ச்சியில வந்து அவரை என்ன சொல்றாங்க அப்படின்னா, இவர் தான் வந்து மதுரையினுடைய நாயகன், இவர் தான் இனிமேல் இந்த மொத்த மதுரையினுடைய நாயகன் அப்படின்றாங்க. ஆக்சுவலா மதுரையினுடைய நாயகன் அப்படின்ற அந்த நேம் தான் வந்து மருதநாயகம் அப்படின்ற மாதிரியான இப்ப பேருக்கு வந்து இப்போ வந்து மாறிடுச்சு. ஸோ எப்பயுமே வந்து அந்த தோத்தவங்களுடைய வெறி வந்து எப்பவுமே அதிகமா இருக்கும்ல. ஸோ ஃபர்ஸ்ட் போர்ல வந்து தோத்தனால பிரிட்டிஷ்காரங்க திரும்ப என்ன பண்றாங்க அப்படின்னா, ஆற்காடுல இருந்து பெங்களூர்ல இருந்து இந்த மாதிரி மும்பையில இருந்து அங்க இருக்கிற எல்லா படைகளையுமே வந்து கூட்டுட்டு இப்போ வந்து மதுரையை வந்து அட்டாக் பண்ண வராங்க. ஸோ அப்பயுமே வந்து பாத்தீங்கன்னா நம்ம மருதநாயகம் என்ன பண்றாரு அப்படின்னா, தன்னுடைய படை வீரர்கள் எல்லாத்தையுமே கொண்டு போய் மொத்தமா வந்து மதுரைக்கு வெளியில வந்து நிப்பாட்டி அவங்க கூட வந்து சண்டை போடுறாரு. இந்த சண்டை வந்து பாத்தீங்கன்னா 17 நாள் வந்து இந்த சண்டை வந்து நடக்குது. 17வது நாளினுடைய முடிவுல வந்து மருதநாயகம் தான் வந்து திரும்பவுமே வந்து வெற்றி பெறாரு. ஸோ இப்போ பிரிட்டிஷுக்கு வந்து ஒண்ணுமே புரியல, நம்ம எவ்வளவு படைகள் என்ன கொண்டு போனாலுமே வந்து அவரை வந்து ஒரு டச் கூட பண்ண முடியல, நம்மளால ஏன் முடியல அப்படின்ற மாதிரி வந்து நிறைய வந்து யோசிக்கிறாங்க.
ஸோ அப்பதான் புரியுது அவருடைய பலங்கள், அவருக்கு அது அவருடைய வித்தைகள், திறமைகள் எல்லாமே வந்து அவங்களுக்கு வந்து அப்பதான் புரியுது. ஸோ இவரை வந்து கண்டிப்பா வந்து நேருக்கு நேராக போய் அடிச்சு இவரை ஜெயிக்கணும் அப்படின்னு நினைக்கிறது வந்து ஒரு முட்டாள்தனம். கண்டிப்பா இவர் வந்து ஒரு சூழ்ச்சி மூலியமா தான் வந்து கொல்லணும் அப்படின்ற மாதிரி வந்து அவங்களுக்கு வந்து தோணுது. இவர் இருந்த அந்த 1757ல இருந்து 62 வரைக்கும் அந்த மதுரையில ஒரு பிரிட்டிஷ்காரன் கூட வந்து உள்ள கால் வைக்க முடியல. அந்த அளவுக்கு சிங்கம் மாதிரி வந்து மருதநாயகம் வந்து ஆட்சி புரிஞ்சிட்டு இருக்காரு. மொத்த பிரிட்டிஷ் படை எங்க இருக்கு, இந்த ஒரே ஒரு மதுரை ஆண்டுகிட்டு இருந்த ஒரு படை மட்டும் எங்க இருக்கு, நீங்களே யோசிச்சு பாருங்க. இந்த மொத்த படையும் சேர்ந்துமே வந்து மதுரைக்குள்ள வந்து அந்த மருதநாயகத்தை அடிச்சு ஜெயிக்க முடியல அப்படின்னா அவர் எந்த அளவுக்கு வந்து ஒரு வீரனா இருந்திருப்பாரு, எந்த அளவுக்கு வந்து ஒரு போர் திறமையும் ஒரு வழிநடத்தலும் இருந்திருக்கும் அப்படின்றத பாருங்க. அதுக்கப்புறம் பிரிட்டிஷ்காரவங்க வந்து அந்த ஆற்காடு நவாப்பினுடைய ஒரு உதவியை வந்து நாடுறாங்க. ஸோ ஆற்காடு நவாப் வந்து என்ன சொல்றாரு அப்படின்னா, அவரை கண்டிப்பா வந்து ஒரு சூழ்ச்சி மூலியமா கொன்றலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுடைய மருதநாயகத்தினுடைய படை வீரர்களை வச்சு கொல்லலாம் அப்படின்ற மாதிரி வந்து பிளான் பண்றாரு. ஸோ அதுவுமே வந்து நடக்கல. ஏன்னா அவங்க படை வீரர்கள் யாருமே வந்து மருதநாயகத்துக்கு ஆப்போசிட்டா மாறுறதுக்கான வாய்ப்பு கம்மியா இருந்துச்சு. ஏன்னா பிரிட்டிஷ்காரங்களே வந்து பாத்தீங்கன்னா அப்ப வந்து அவருடைய படைகளுக்கு வந்து 9 ரூபா தான் ஒரு ஆளுக்கு வந்து சம்பளம் கொடுத்துட்டு இருந்திருக்காரு. ஆனா மருதநாயகம் அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா 31 ரூபா வரைக்கும் ஒரு படை வீரன் வந்து சம்பளம் கொடுத்துட்டு இருக்காரு. ஸோ தான் சம்பளம் கொடுக்குற அந்த எஜமானுக்கு வந்து விசுவாசமா இருக்கணும்னு நினைச்சு எந்த படை வீரருமே வந்து அவருக்கு ஆப்போசிட்ல வந்து மாறவே இல்லை. அதுக்கப்புறம் அவருடைய நண்பர்கள் யாராவது வச்சு திட்டமிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சீனிவாச ராவ் அப்படின்றவர் இருக்காரு. ஸோ அவர் மூலியமா தான் வந்து மருதநாயகத்தை வந்து அழிக்கிறதுக்கு வந்து ஒரு பிளான் பண்றாங்க. மருதநாயகம் அவர்கள் அன்னைக்கு வந்து எப்பயும் போல அவர் முஸ்லீம்ன்றனால அவருடைய தொழுகையில வந்து இருந்திருக்காரு. ஸோ பின்னாடி வந்து சீனிவாச ராவ் இருக்கும் போது ஸோ அவர் தன்னுடைய நண்பர் தான், ஸோ நம்ம வந்து பயப்பட தேவையில்லை அப்படின்ற மாதிரி அசால்ட்டா இருந்திருக்காரு. ஆனா அந்த சமயம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு பெரிய கட்டை எடுத்து அவருடைய பிடரி, அந்த பிடனியில வந்து பயங்கரமான ஒரு அடி அடிச்சு அவரை வந்து நிலைகுலைய செஞ்சிடறாரு. அதுக்கப்புறம் அவரை வந்து யாருக்குமே தெரியாம ஒரு சின்ன ஒரு பெட்டி மாதிரி அந்த பெட்டிக்குள்ள போட்டு வந்து அவரை வந்து வெளியில கொண்டு வந்துடுறாங்க. ஒரு வெளியில வந்து கொண்டு வந்துட்டு ஆற்காடு நவாப்பினுடைய அந்த சிறையில கொண்டு போய் வந்து வச்சிடுறாங்க. அந்த சிறையில வச்சதுக்கு அப்புறம் பிரிட்டிஷும் ஆற்காடு நவாப்பும் அவரை வந்து ரொம்பவுமே வந்து பாடுபடுத்துறாங்க. எப்படி பாடுபடுத்துறாங்கன்னா அவருக்கு வந்து சாப்பாடுகள் எதுவுமே வந்து கொடுக்கப்படவே இல்லையா. அதாவது ஒரு முள் படுக்கையில வச்சு அவர் வந்து படுக்க வச்சாங்களாம். அந்த மாதிரி நிறைய வந்து அவரை வந்து டார்ச்சர் பண்ணியிருக்காங்க. ஆற்காடு நவாப் வந்து அந்த போராமையினாலே என்ன பண்றாரு அப்படின்னா, என்னுடைய காலில் விழுந்து எனக்கு வந்து தலை வணங்கு, நான் கோயிலை இடிச்சுட்டு மசூதி கட்டுன்றேன், நீ என்னை எதிர்த்துட்டு வந்து பண்ண மாட்டேன்னு சொல்லிட்டு பிரிட்டிஷ் மேலேயே போர் போறியா, என் காலை வந்து நக்கு, என் காலில் உள்ள அழுக்கெல்லாம் வந்து நீ நாக்கெல்லாம் வந்து தொடச்சி விடு, உனக்கு வந்து சாப்பாடு கிடையாது, இது மாதிரி நிறைய டார்ச்சர் பண்றாங்க. அது எல்லா டார்ச்சருமே வந்து மருதநாயகம் வந்து பொறுத்து சகிச்சுக்கிட்டு தான் இருந்தாரு. கடைசி வரை அவர் சொன்ன வார்த்தை என்னன்னா, நான் யாருக்குமே வந்து அடிபணிய மாட்டேன், நான் தலை வணங்குறது யாருன்னா மதுரைக்கும் அந்த மதுரை மக்களுக்கும் மட்டும்தான், மற்ற யாருக்குமே வந்து நான் தலை வணங்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்க இருக்கிற எல்லா சித்திரவதைகளையுமே வந்து அனுபவிச்சுட்டே இருந்திருக்காரு. அதுக்கப்புறம் வந்து பிரிட்டிஷ்ல இருந்து ஒரு தீர்ப்பு வருது, இந்த மாதிரி மருதநாயகத்தை வந்து நீங்க வந்து தூக்குல போட்டுறலாம் அப்படின்ற மாதிரியான ஒரு தீர்ப்பு வருது. ஸோ மருதநாயகத்தை கொண்டு போய் வந்து தூக்குல வந்து போடுறாங்க. எந்த இடத்துல போடுறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா மதுரையில உள்ள சம்மட்டி அப்படின்ற ஒரு இடத்துல தான் வந்து போடுறாங்க. அவர் தூக்குல போட்டுட்டு அவர் கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா அரை மணி நேரம் ஆயிடுச்சு. ஸோ தூக்குல அந்த போடுறதுக்கான டைம் முடிஞ்சிருச்சு அப்படின்னு பார்த்தாங்கன்னா அந்த அரை மணி நேரமுமே வந்து பாத்தீங்கன்னா அவர் சாகாம அப்படியே உயிரோட தான் இருந்தாரு. ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா சிறு வயதுல அவர் கத்துக்கிட்ட அந்த மூச்சு பயிற்சி தான். ஸோ மூச்சு பயிற்சியின் மூலியமாக தன் தொண்டை நரம்புகளை வந்து அகலப்படுத்தி அந்த கயிற்றினுடைய வெயிட் வந்து மொத்தமுமே தாங்கி அந்த அளவுக்கு வந்து மூச்சை வந்து தம் கட்டி இருந்திருக்காரு. ஸோ அதனால வந்து அவருக்கு அந்த நேரத்துல வந்து இறப்பு ஏற்படவே இல்லை. ஸோ அடுத்த நாளும் வந்து திரும்ப வந்து அவரை வந்து தூக்குல போடுறாங்க. ஒரு மணி நேரம் ஆகுது. ஒரு மணி நேரமும் வந்து அந்த மூச்சை பிடிச்சி தான் மதுரை மக்களை மட்டுமே நினைச்சு வந்து உயிரை பிடிச்சிட்டு வந்து அப்படியே வந்து அந்த இடத்துல வந்து இருந்தாரு. ஸோ இதெல்லாம் பார்த்த பிரிட்டிஷ்கார என்ன தோணுது அப்படின்னா, இல்ல இவர் இப்படி சாகடிக்க முடியாது, இவருக்கு ஏதாவது ஒரு வழி பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அவரை மறுபடியும் மூணாவது நாளும் அவர்களை தூக்குல போட்டு கிட்டத்தட்ட 8 மணி நேரமா வந்து அவரை வந்து தூக்கிலிட்டு இருக்காங்க. 8 மணி நேரம் முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் வந்து அவருடைய உடல் வந்து உயிர் வந்து அவருடைய உடலை விட்டு வந்து போயிருக்கு. ஸோ அந்த அளவுக்கு வந்து எந்த அளவுக்கு வந்து ஒரு மூச்சு பயிற்சி ஒரு ஆள் பண்ணி எந்த அளவுக்கு திடகார்த்தமா இருந்திருக்கான் அப்படின்ற விஷயத்த வந்து பார்க்கணும். கடைசி வரை மதுரை மக்களுக்காகவே தான் வந்து அவர் வந்து உயிர் விட்டாரு. ஏன்னா அவரை நினைச்சிருந்தா அப்படின்னா நவாப் சொன்ன மாதிரி அந்த கோயிலை இடிச்சுட்டு ஒரு மசூதியை கட்டியிருக்கலாம். ஏன்னா அவரே வந்து ஒரு முஸ்லீம் தான். ஆனா வந்து மதுரை மக்களுக்கு ஆப்போசிட்டா வந்து நான் இது வந்து பண்ண மாட்டேன், அவங்களுடைய மத நம்பிக்கையில நான் வந்து தடையிட மாட்டேன், தனி மனித சுதந்திரத்துல வந்து நான் எந்த தடையும் இட மாட்டேன் அப்படின்ற ஒரே காரணத்துக்காக தான் மக்களை மட்டுமே நம்பி தன்னுடைய மொத்த உயிரையுமே வந்து அந்த இடத்துல வந்து விட்டுட்டாரு. ஸோ அதுக்கப்புறம் வந்து அந்த இடத்துல வந்து அவர் வந்து புதைச்சிட்டாங்க. புதைச்சும் கூட அன்னைக்கு நைட்டு போய் எல்லாம் தூங்குறாங்க. ஆனா அவங்களுடைய கனவுல வந்து இந்த மருதநாயகம் வந்து திரும்ப வந்து மிரட்டுறாரு அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயங்கள் வந்து எல்லா இடத்துலயுமே வந்து பரவுது. ஸோ இதனால பயந்து போன பிரிட்டிஷ் கவர்மெண்ட் என்ன பண்ணுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, அடுத்த நாளே வந்து அவருடைய பாடியை எடுத்து தனித்தனியா வெட்டுறாங்க. தலை தனியா, கை தனியா, உடம்பு தனியா, அந்த மாதிரி தனித்தனியா வெட்டுறாங்க. ஒரு தலையை வந்து பாத்தீங்கன்னா திருச்சியில வந்து அப்படியே வந்து புதைச்சிட்டாங்க. கையை வந்து பாத்தீங்கன்னா ஒரு கை தஞ்சாவூர்ல இருக்கு, இன்னொரு கை வந்தா பெரிய குளத்துல இருக்கு. இந்த பெரியகுளம்னு சொல்லும் போது இது எங்க ஊரு. ஸோ எங்க ஊர்ல வந்து அந்த மருதநாயகம் கை புதைச்ச இடத்துல வந்து இப்போ வந்து ஒரு மசூதி வந்து இப்போ வந்து கட்டிட்டு இருக்காங்க. அவருடைய உடல் வந்து பாத்தீங்கன்னா அந்த மதுரை மண்ணிலே வந்து புதைச்சி வச்சிட்டாங்க. அவருடைய கால்களை வந்து பாத்தீங்கன்னா தஞ்சாவூர் அந்த ஏரியால வந்து புதைச்சி வச்சிட்டாங்க. இந்த மாதிரி ஒவ்வொரு இடத்துலயுமே வந்து அவருடைய உடம்பு வந்து புதைச்சி வச்சதுக்கு அப்புறம் தான் வந்து பிரிட்டிஷ்காரங்கனால ஒரு நல்ல மனநிலையிலே வந்து இருக்க முடிஞ்சுச்சு. இவரை பத்தி படிக்கும்போது எனக்கு என்ன ஒரு மிகப்பெரிய ஆச்சரியமா இருந்துச்சு அப்படின்னா, இவ்வளவு பெரிய ஒரு வீரன், தமிழ்நாட்டுல பிறந்த ஒரு தமிழன், மதுரை மக்களுக்காக இவ்வளவு தூரம் போராடின ஒரு வீரனை பத்தி யாருக்குமே வந்து இங்க வந்து தெரியவே இல்லை. எந்த ஒரு பாட புத்தகத்திலையுமே வந்து வரவே இல்லை. இதெல்லாம் ஏன் எதுக்கு அப்படின்ற விஷயம் தான் இப்போ வரைக்குமே எனக்கு வந்து புரியவே இல்லை. யாரோ பத்தி எல்லாம் படிக்கிறோம், தேவையில்லாமலாம் வந்து படிக்கிறோம். தெனாலிராமன் அது இதுன்னு என்னென்னமோ சொல்றோம், விஜயநகர பேரரசுன்றோம், தெலுங்கானா அது இதுன்னு நிறைய கொண்டு வரோம். ஆனா நம்ம நாட்டுல நம்மளுக்காக உழைச்சு மதுரை மக்களுக்காக இறந்த ஒரு வீரனை பத்தி சொல்றதுக்கு ஏன் யாருமே வந்து முன்வரவே இல்லை அப்படின்றதான் எங்களுக்கு வந்து உண்மையுமே புரியல. இன்னொரு ஒரு உண்மையான விஷயம் என்னன்னா, இவரை வந்து அந்த காலகட்டத்தில் 1757ல இருந்து 1963 வரைக்கும் இவரை பிடிக்கிறதுக்காக செலவு பண்ணப்பட்ட அமௌண்ட் மட்டும் எவ்வளவுன்னு பாத்தீங்கன்னா 11 கோடி. 11 கோடி 1700கள்ல இது எவ்வளவு பெரிய அமௌண்ட்ன்றது இப்ப நான் சொல்லி உங்களுக்கு தெரியணும் இல்லை. அவ்வளவு அமௌண்ட் செலவழிச்சும் அவ்வளவு படைகள் இருந்துமே வந்து இவர் வந்து ஒண்ணுமே பண்ண முடியல. ஸோ இந்த மாதிரி இந்த வரலாற்று நாயகன் இவருடைய வரலாறு வந்து கண்டிப்பா வந்து எல்லாரும் தெரிஞ்சுக்கோங்க. உங்களுடைய அடுத்த தலைமுறைக்கு இவரை பத்தி கண்டிப்பான முறையில வந்து சொல்லுங்க, இவரை பத்தி தெரிஞ்சுக்கிறட்டும்.
ஏன்னா அநேக மக்கள் இவர் முஸ்லீம்ன்ற ஒரே காரணத்துக்காண்டியே வந்து ஹிந்து மக்கள் அனைவரும் புறக்கணிக்கிறாங்க. ஸோ நம்மளுடைய சுதந்திரத்துக்காக போராடி இருக்காங்க, நம்மளுடைய விடுதலைக்காக, மதுரை மக்களின் விடுதலைக்காக இப்படி ஒருத்தர் உயிர் நீத்திருக்காரு அப்படின்ற ஒரு விஷயம் பார்க்கும்போது இதுல வந்து நம்ம மதம் ஜாதி அதெல்லாம் எதுவுமே பார்க்க தேவையில்லை அப்படின்றதான் வந்து உண்மை. உண்மையிலே வந்து அவர் வந்து ஒரு தமிழ் வீரன். ஸோ தமிழ் மக்களுக்காக, மதுரை மக்களுக்காக உயிர் விற்ற ஒரு மிகப்பெரிய வீரன். ஸோ கண்டிப்பான முறையில் இந்த வீடியோ வந்து பாருங்க, உங்களோட அடுத்த தலைமுறைக்கு வந்து ஷேர் பண்ணுங்க. எல்லாத்துக்குமே வந்து இந்த மருதநாயகத்தை பத்தி வந்து கண்டிப்பா வந்து தெரிஞ்சிருக்கணும். இப்போ ஒரு ஆள்கிட்ட போய் காந்தியை பத்தி கேட்டால் சொல்லுவாங்க, நேருவை பத்தி கேட்டால் சொல்லுவாங்க, மருதநாயகத்தை பத்தி கேளுங்க யாருக்குமே தெரியாது. ஸோ அந்த விஷயத்தை வந்து நீங்க பண்ணுங்க. இந்த வீடியோ மூலியமா அவரை பத்தி வந்து எல்லாத்துக்குமே வந்து தெரிய வைங்க. அதுதான் வந்து இப்போ என்னுடைய வேண்டுகோள். ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க, எல்லாரும் பார்க்கட்டும். அவங்களுக்கும் பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணட்டும். இதே மாதிரியான ஏதாவது ஒரு தலைவர்களை பற்றியோ இல்லை உங்களுக்கு தெரிய வேண்டிய இன்ஃபர்மேஷன் பற்றியோ இருந்துச்சுன்னா கண்டிப்பாக கமெண்ட்ஸில் சொல்லுங்க. இல்லை கீழே வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் சொல்லுங்க. அதற்கான வீடியோ கண்டிப்பாக வந்து நம்ம வந்து ரெடி பண்ணுவோம். நன்றி.